அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் வந்து நன்மை செய்யாத கிரகங்கள் அப்படின்னு ஒரு கேட்டகரி உண்டு. இந்த நன்மை செய்யாத கிரகங்கள் அப்படின்னு வந்து என்ன சொல்லலாம்னா செவ்வாய், சனி, ராகு, கேது. இது நன்மை செய்யுமா செய்யாதா அப்படின்னா வந்து இதோடைய ஒரு இயற்கையான காரத்துவம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த கிரகங்கள், இந்த செவ்வாயும் சனியும் தனியாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. செவ்வாயும் சனியும் தனித்தனியாக வந்து என்ன சொன்னால் டச் இல்லாமல் இருந்தால் பிரச்சனையே கிடையாது. இந்த பார்வை அப்படின்னு வந்தது இல்லையா, செவ்வாய் ராகு, சாரி செவ்வாய் சனி, சனி ராகு, சனி கேது, செவ்வாய் கேது, இந்த மாதிரி இவங்க சேர்ந்துட்டாங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு பெரிய அக்கப்போர் என்ன சொன்னாங்கன்னா வந்து அதாவது வந்து அந்த கிரகத்தையும் செய்ய விடாது, அந்த கிரகம் எந்த கிரகத்தையும் செய்ய விடாது. பிரச்சனை என்பது வந்து தனிப்பட்டமான ஒரு விஷயத்தில் வந்து செவ்வாய் என்பவன் நல்லவன் தான், சனி என்பவர் மிக நல்லவர் தான், ராகு வந்து நல்லவர் தான், கேது நல்லவர் தான், ஞானத்தை கொடுக்கிறவர் தான். ஆனால் இவர்கள் எந்த யாரோடு சேர்ந்தாலும் இவர்கள் என்ன செஞ்சிடறாங்கன்னா, நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற ஒரு பார்த்து என்ன செஞ்சிடறாங்கன்னா ஜாதகருக்கு எடுத்து போடுறாங்க. இப்போ செவ்வாயும் சனியும் ஒரு கட்டத்தில் இருக்காங்க, ஒரு கட்டத்தில் சேர்ந்துருக்காங்க. அந்த கட்டத்தில் இருந்து ஏழாவது பார்வையாக ஒரு கட்டத்தை பார்க்கணுன்னா அந்த கட்டத்தை நாசமாகவே ஆக்கிடுவாங்க. இது உண்மையா அப்படின்னா 100% உண்மைதான், 100% உண்மைதான். அப்போ இதெல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா கர்மா, கொடுப்பினை, பிரச்சனைக்கு நம்மளை வந்து கடவுள் வந்து அந்த காலத்தில் வந்து படைத்து விட்டார் அப்படிங்கிற ஒரு மனோநிலையில் வந்து நீங்கள் சகித்து அதிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன வழி என்பதைத்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர வேறு ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ நன்மை செய்ய செய்ய இது தனித்தனியாக யார் கூட தொடர்பு இல்லாமல் இருந்தது என்று சொன்னால் இந்த நாளுமே நன்மை செய்யும் தான். இவர்களுக்கு யாரும் தடையெல்லாம் போட முடியாது. ஆனால் இவர்கள் ஏதாவது ஒரு பக்கத்தில் செவ்வாய் சனி வந்து நேர் எதிர்க்கின்ற பார்வை, செவ்வாய் சனி சேர்ந்திருத்தல், இது ஒரு கேட்டகரி. அதுக்கடுத்து இன்னொரு கொடுமை என்னென்னா வந்து சுக்கிரனுக்கு 1, 5, 9 வந்து ராகுவோ கேது இருந்தால் திருமணம் சீக்கிரம் நடக்காது.
திருமணம் சீக்கிரம் நடக்காது. சுக்கிரனோடு ராகு சேரக்கூடாது, சுக்கிரனோடு கேது சேரக்கூடாது. வாழ்க்கையில் பிரச்சனை உண்டு பண்ணி விட்டுருது. அந்த காரகத்துவத்தை வந்து என்ன சொன்னால் இவங்க அப்சர்வ் பண்ணிடுறாங்க. அப்போ சுக்கிரனால் செயல்பட முடியாது. செவ்வாயோடு இது வந்து என்ன சொன்னால் கேது சேரக்கூடாது, செவ்வாயோடு ராகு சேரக்கூடாது. சேர்ந்தால் என்ன சொன்னால் போராட்டங்களும் பிரச்சனைகளும் முடக்கங்களும் என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக வந்துடும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா மனித வாழ்க்கையில் வந்து இந்த 4 கிரகங்களும் தனித்தனியான ஒரு அமைப்பில் இருந்தால் உண்மையாகவே நன்மையை செஞ்சிடும். இந்த 4 கிரகங்களும் வந்து இந்த 4 பேருக்குள்ளேயே ஒன்றோடு ஒன்று சேர்ந்து சில கிரகங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து 1, 5, 9 வந்து என்ன சொன்னால் இந்த ராகு கேதுகள் இருந்தால் கண்டிப்பாக என்ன சொன்னான்னா நமக்கு வந்து பிரச்சனையை வந்து கண்டிப்பாக கொடுத்து விடுகிறது. இதை வந்து நீங்கள் கவனத்தில் வந்து கண்டிப்பாக கொள்ளணும். அப்போ இதற்கெல்லாம் நம்ம வந்து என்ன பிரீதிகள் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அப்போ சனியோடைய தாக்கத்திலிருந்து நாம் விடுபடணும். சனியோடைய தாக்கத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னால் காலபைரவரை தான் பிடிக்கணும். சனியோடைய தாக்கம் ஒருவருக்கு அதிகமாக இருக்கிறது, பிரச்சனையாக இருக்கிறது என்று சொன்னால் நாம் வந்து யாரை பிடிக்கணும்னா காலபைரவரை தவிர வந்து சனியை கட்டுப்படுத்துவதற்குண்டான நபர் யாருமே கிடையாது. அதே சமயத்தில் வந்து செவ்வாயை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வந்து என்ன சொன்னால் முருகப்பெருமானுக்கு தான் உண்டு. வேறு யாருக்கும் வந்து என்ன சொன்னால் இவர் அடங்குவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் 100% கிடையாது. அப்போ செவ்வாயுடைய செவ்வாய் ஏதாவது ஒரு கிரகத்தோடு சேர்ந்து ராகுகேதுகளோடு சேர்ந்து நமக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து பிரச்சனைகளை கொடுக்கிறது என்று சொன்னால் முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணிட வேண்டியதுதான். ராகு வந்து என்ன சொன்னான்னா நமக்கு ஏதாவது ஒரு ஏடகூடமான இடத்தில் வந்து உட்கார்ந்து பிரச்சனைக்குரியவராக இருந்தால், அப்போ அந்த பிரச்சனைக்குரியவராக இருந்தால் வந்து என்ன செய்யணும்னா காளியோடைய வழிபாடு பண்ணினால் ராகு கொஞ்சம் கேட்பார், கண்டிப்பாக கேட்பார். காளி தேவியுடைய வழிபாடு வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக பண்ணணும். ராகுவோடைய கெட்ட குணங்களை வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா பாதிப்புகளிலிருந்து விடுபடுவதற்கு நமக்கு வந்து என்ன சொன்னான்னா காளி தேவியை வந்து என்ன சொன்னான்னா உக்கிர தெய்வமாகிய காளி அல்லது துர்க்கையை நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய பாதிப்பு தன்மைகளிலிருந்து விடுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கேதுவோடைய கொடுமையில் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா தப்பிக்கணும். கேது நம்ம பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. ஏதாவது ஒரு கிரகத்துடன் வந்து 1 5 கிரகத்திற்கு 1, 5, 9லேயோ அல்லது வந்து கிரகத்திற்கு அந்த கிரகத்திற்கு ரெண்டாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ இருந்தால் இந்த கேதுவோடைய தொந்தரவு நமக்கு அதிகமாயிரும். அப்போ கேதுவோடைய தொந்தரவுகளை அதிகமாக வந்து பிரச்சனையை வந்து என்ன சொன்னால் நமக்கு அடைந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நீங்கள் யாரை வழிபாடு பண்ணணும்? விநாயகரை வழிபட்டாலும் கூட கொஞ்சம் வந்து ஒரு 50% தான் குறையும். அனுமான வழிபாடு பட்டால் அதெல்லாம் வந்து என்ன சொன்னால் பெரிதாக வந்து என்ன சொன்னா வந்து செயல்படாது. இதை நம்ம பரிச்சித்து பார்த்தாச்சு. அப்போ யாரை வழிபாடு, கேதுவோடைய கொட்டத்தை அடக்குவதற்கு யாரை வழிபாடு பண்ண வேண்டும் என்று சொன்னால் சித்திரகுப்தனைத்தான் வழிபாடு பண்ணணும். இதனால் வரைக்கும் நான் சொல்லலை. சித்திரகுப்தனை வழிபாடு பண்ணினோம் என்று சொன்னால், ஏன்னா கேதுவுடைய அதிதேவதை யார் என்று சொன்னால் சித்திரகுப்தன். அப்போ யார் சொல்லியும் கேட்காத ஒருவன் தன்னுடைய அதிதேவதையுடைய பேச்சை கேட்பான். தன்னுடைய அதிதேவதை பேச்சை கேட்பான். ஏன் சனி வந்து என்ன சொன்னா காலபைரவர் கட்டுப்படுவார். காலபைரவர் வந்து சனியுடைய குரு. ராகு வந்து என்ன சொன்னான்னா காளியுடைய தன்மை. அப்போ ராகுவுக்கு அதிதேவதை என்று சொல்லக்கூடியது வந்து என்ன சொன்னா காளி தான். அப்போ இவர்கள் எல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஜாதகத்தில் வந்து தனிப்பட்ட முறையில் இருக்கும்போது நமக்கு பெரிதாக பிரச்சனை தரமாட்டார்கள். செவ்வாய் சனி சேர்க்கை, இந்த 4 கிரகங்கள் எந்தாவது ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னா வந்து சேர்ந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து பார்வை சேர்க்கை இந்த மாதிரி கோணத்தில் நிற்பது இதுதான் பிரச்சனைக்குரியது. அப்போ இந்த பிரச்சனைக்குரியதை வந்து என்ன சொன்னா தீர்த்து கொள்வதற்கு நாம் வந்து கண்டிப்பாக இதுக்குள்ளே தான் உங்களுடைய பிரச்சனை இருக்கும். ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாக்கில் போய் செவ்வாய் இருந்து அந்த வாக்குஸ்தானத்திலிருந்து செவ்வாய் இருப்பது வந்து என்ன சொன்னோன்னா கொஞ்சம் வேகமான பேச்சு, துடியான பேச்செல்லாம் இருக்கும். அதோடு வந்து ராகு மட்டும் சேர்ந்துட்டான்னு வைங்க, பேச்சு வந்து பயங்கரமாக போயிடும். கேது போயிட்டா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கேது செவ்வாயோடு கேது சேர்ந்து விட்டான்னு சொன்னால் முடக்கம். செவ்வாயோடு சனி சேர்ந்தாலும் வந்து குடும்பமே நல்லா இருக்காது. இதெல்லாம் உண்டு. அப்போ இதிலிருந்து நாம் எப்படி தப்பிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா செவ்வாய்க்காக முருகப்பெருமானை வணங்குங்க, சனிக்காக காலபைரவரை வணங்குங்க, ராகுக்காக காளிதேவியை வழிபாடு பண்ணுங்கள், கேதுவுக்காக சித்திரகுப்தனை வழிபாடு பண்ணுங்கள். நன்றாக நீங்கள் நெட்டில் டவுன்லோட் பண்ணிங்கன்னா சித்திரகுப்தனுடைய படம் வந்து அழகாக வரும். உங்களுக்கு கேதுவுடைய தொந்தரவுகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி வந்து என்ன செய்ய A4 சைஸில் வந்து படம் இது போட்டு பிரிண்ட் போட்டு வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக அடங்காத கிரகங்கள் என்பது வந்து ஜோதிடத்தில் 2 கிரகங்கள் தான். மற்ற இதை கூட கொஞ்சம் நீங்கள் சரி பண்ணிடலாம். சனிக்கும் கேதுவுக்கும் அடங்குகின்ற தன்மை கிடையாது.
அப்போ இவர்களை அடக்குகின்ற தன்மை காலபைரவருக்கும் சித்திரகுப்தனுக்கும் மட்டுமே உண்டு. அதை வந்து என்ன சொன்னாலும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். செவ்வாயை கூட வந்து முருகப்பெருமானை போய் வழிபட்டால் செவ்வாய் கட்டுப்பட்டுருவார். ராகுவை கட்டுப்படுத்துவதற்கு என்ன சொன்னால் காளி தேவியை வழிபாடு பண்ணிவிட்டீர்கள் என்று சொன்னால் கட்டுப்பட்டுருவாங்க. அதனால் இந்த 4 கிரகங்களும் என்ன சொன்னால் பொதுவாக ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா தனியாக இருந்தால் நன்மை செய்யும். ஆனால் வந்து என்ன சொன்னான்னா கிரக சேர்க்கை இருந்தால் இவர்கள் என்ன சொன்னாங்கன்னா ஒரு ஃபைட்டிங் மாஸ்டராக ஆயிடுவாங்க. ஃபைட்டிங் மாஸ்டர் ஆகி என்ன செஞ்சிருவாங்க, ஜாதகரை வந்து என்ன சொன்னால் நொங்கெடுத்துருவாங்க. அப்போ ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா நன்மை செய்யாத கிரகம், நன்மை செய்யாதன்னா சூழ்நிலையால் நன்மை செய்யாத கிரகம். எல்லா கிரகங்களும் நன்மை செய்யும், ஆனால் சூழ்நிலையால் நன்மை செய்யாத கிரகம், கிரக சேர்க்கையால் நன்மை செய்யாத கிரகம், கிரக சேர்க்கையால் நன்மை செய்யாத கிரகங்கள் இந்த நாள் தான். அதனால் இந்த கிரகத்திடம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இதற்கு தீர்வு என்பது இதுதான். இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த கிரக சேர்க்கை இருந்தால் நான் சொன்ன வழிபாடை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொன்ன பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.